எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வழிபட்டு நம்முடைய கர்ம வினைகளை எப்படி தீர்க்கலாம் என்பதை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். முருகப்பெருமான் தமிழர்களின் ஒப்பற்ற தெய்வமாவார். தமிழ் இலக்கியத்தை தாண்டியும் முருகனை பற்றிய குறிப்புகள், இலக்கியங்கள் பிற மொழிகளிலும் நிறைய உள்ளன. அவ்வாறு கந்தபுராணம் வடமொழி இலக்கியத்தில் இருந்து தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது. அதில் முருகப்பெருமான் சிவனுக்கும் பார்வதி தேவியாருக்கும் மகனாக அறிமுகம் ஆகிறார். சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண் நெருப்பை வெளியிட அதை தாங்கிய வாயு பகவான் சரவண பொய்கை ஆற்றில் விட்டார். அந்த நெருப்பு 6 தீப்பொறிகளாக மாறி 6 குழந்தைகளாக வடிவம் பெற்று 6 கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு பிறகு ஒரு நாள் பார்வதி தேவி அந்த 6 குழந்தைகளையும் ஒன்றாக்கி அவர்களை ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜதம் மற்றும் அதோமுகம் ஆகிய 6 முகங்களுடன் ஒரே உருவமாக முருகனை மாற்றினார். சைவ சித்தாந்தத்தில் முருகன் வழிபாடு உயர்நிலை யோக பயிற்சிகளோடு தொடர்புடையது. முருகன் குண்டலினி யோகத்தின் கடவுளாக கருதப்படுகிறார். யோக பயிற்சிகளின் பொழுது குருவின் அருளும் ஆசியும் வழி நடத்துதலும் அவசியம் தேவை. ஆகையால்தான் முருகனை நாம் குருவாக பாவிக்கிறோம். முருகப்பெருமான் இச்சாசக்தி, கிரியாசக்தி மற்றும் ஞான சக்தியை உள்ளடக்கியவர் ஆவார். இந்த 3 சக்திகளும் மனிதர்களாகிய நமக்கும் இருக்கிறது. இச்சாசக்தி என்பது நமது ஆசை அல்லது ஒரு செயலை செய்ய தூண்டும் எண்ணமாகும். அந்த செயல் கிரியாசக்தியாகும். அந்த செயலை செய்ய உதவும் அறிவே ஞான சக்தியாகும். ஆசையினால் தூண்டப்பட்டு செய்யும் செயல் தன்னலமற்ற அன்பை அடிப்படையாக கொண்டு செய்யும் பொழுது அது ஞானமாகிறது. நாம் கருவில் தொடங்கி இறக்கும் வரை தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இயக்கத்திற்கு ஆற்றல் தேவை. அது நமக்கு எப்படி கிடைக்கிறது? சாதாரணமாக மனிதன் உட்கொள்ளும் உணவு சேகரிக்கப்பட்டு ஆற்றலாக மாற்றப்படுகிறது. அது என்ன உணவாக இருந்தாலும் அதில் உள்ள புரதம், கொழுப்பு எதுவாயினும் அது பிராணசக்தியாக மாற்றப்படுகிறது. இந்த பிராணசக்தியே நம்மளுடைய வளர்ச்சிக்கு உதவுகிறது. இந்த பிராணன் நம் கண்களுக்கு தெரியாத ஸ்தூல உடலில் பாய்ந்து நம் உடலை உயிர் ஆற்றலோடு வைக்க உதவுகிறது. இந்த பிராணசக்தி மனிதனின் ஸ்தூல உடலில் உள்ள சுமார் 72,000 நாடிகள் வழியாக பாய்கிறது. இந்த 72,000 நாடிகளும் 7 முக்கிய மைய நாடிகளில் இணைகிறது.
இந்த மைய நாடிகளை நாம் சக்கரங்கள் என்று குறிப்பிடுகிறோம். இந்த 7 சக்கரங்கள் யாவை? அவை மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை மற்றும் சகசிராரம் அல்லது துரியம் ஆகும். சக்கரங்கள் நமது உயிரியலில் இருந்து நமது உளவியல் வரை அனைத்தையும் ஆளுகின்றன. இந்த சக்கரங்களின் சுழற்சியில் பாதிப்பு ஏற்படும் பொழுது, அதாவது அவைகளின் வேகம் தடுக்கப்படும் போது அல்லது அதிகமாக செயல்படும் போது, அவை உடல் மற்றும் மனதில் ஏற்றத்தாழ்வுகளுக்கு வழிவகுக்கும். நமது சக்கரங்கள் சமநிலையில் இருக்கும்போது பிராணசக்தி இந்த ஆற்றல் மையங்கள் வழியாக சுதந்திரமாக பாய்கிறது. அப்படி பிராணசக்தி சீராக பாயும் பொழுது உடலும் மனமும் ஒருங்கிணைந்து செயல்படும். அப்பொழுதுதான் நம் சிந்தனை தெளிவடையும், நாம் ஆரோக்கியமாக இருக்க முடியும். முருகப்பெருமான் அசுரன் சூரபத்மனை வென்றது போல நாமும் நம்முள் இருக்கும் மும்மலங்களான ஆணவம், கன்மம், மாயை இவைகளின் குணங்களை அன்றாடம் வென்றிட வேண்டும். மும்மலங்களினால் நம்முள் ஏற்படும் எதிர்மறை எண்ணங்கள் முடிச்சுகளாக நம் உடம்பில் வீழ்கின்றன. இதனால் பிராணசக்தியின் இயக்கம் பாதிக்கப்பட்டு இந்த முடிச்சுகள் நம் வெற்றியை தடுக்கும் தடைக்கற்களாக மாறுகின்றன. நாம் முருகனின் பக்தியில் மூழ்கும் பொழுது, முருகனுக்கே உரிய மந்திரங்களை சொல்லி வழிபடும் பொழுது நம்முடைய ஆணவம் மற்றும் அறியாமை அகலும். நம் வாழ்வில் உள்ள தடைகள் நீங்கும். சக்தி வாய்ந்த கந்தசஷ்டி விழாவில் நாம் விரதமிருந்து பூஜை செய்யும் பொழுது நம்முடைய 6 சக்தி மையங்களின் இயக்கம் சீராக்கப்படுகிறது. 7வது நாள் குண்டலினி சக்தி அந்த இறை சக்தியோடு இணைவதை குறிக்கும் விதமாக முருகன் திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. முருகனை சரணடைந்து பக்தி யோகத்தை அனுசரிக்கும் பொழுது நாம் மற்றவர்களின் குற்றம் குறைகளை மன்னித்து நமக்கு கிடைத்த பாக்கியங்களுக்கு நன்றி சொல்லி மேலும் தீய வினைகளை சேர்க்காமல் நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும். அதுபோல தன்னலமற்ற அன்பினை கொண்டு எல்லா உயிர்களும் கடவுளின் குழந்தைகளாக பாவித்து நம் கடமைகளை சீராக செய்து நம் கர்ம வினையில் இருந்து மீள முடியும். குருவாக அந்த முருகப்பெருமான் நம்மோடு எப்பொழுதும் இருக்கிறார் என்ற நினைவோடு ஒழுக்கத்தை கடைபிடித்து தர்மத்தின் வழியில் நம் வாழ்க்கையை நடத்தும் பொழுது அந்த முருக தத்துவத்தை நம்மால் உணர முடியும். இதுவே ஞானமாகும். அனைவரும் முருகனின் அருளை பெற்று வாழ்வில் வெற்றி அடைய வேண்டும். நன்றி.